சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது நெருப்பு எந்த அளவுக்கு தூய்மையானதோ அதே போல தாங்க சிம்ம ராசிக்காரங்க தூய்மைக்கு சொந்தக்காரங்க. மனதளவில் நல்லதை மட்டுமே நினைப்பாங்க, நல்லதையே செய்வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா கோபந்தான் கொஞ்சம் தலைக்கு மேலே வரும், அவ்வளவுதாங்க. இருக்கக்கூடிய இடத்துல கோபம் வருங்க. ஸோ கோபக்காரகன்னு மற்றவங்களால் அடையாளப்படுத்தக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த பதிவை கேட்கும்போது உங்களுடைய மனசு உருகி போகுங்க. உங்களுக்கு இருக்க எல்லா விஷயங்களுமே, உங்களுக்கு இருக்கிற எல்லா கெட்டதுமே மாறப்போகுதுங்க. அடுத்தடுத்து நல்லது மட்டுமே நடக்க போகுதுங்க. நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் வாழ்க்கை மாறலை, என்னதான் வாழ்க்கையோ அது என்னதான் நம்ம கேட்டுட்டு எந்த வாழ்க்கைக்கு நம்ம வரம் வாங்கிட்டு வந்தோமோ தெரியல, நம்ம தலையில் என்னதான் எழுதியிருக்காங்கன்னே தெரியல, எதை தொட்டாலும் அதில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, கஷ்டம் நஷ்டமாக முடியுது அப்படின்னு நினப்பில் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே சூரிய பகவான் நவ கிரகங்களினுடைய தலைவன்னு சொல்கிறோன்னா சூரிய பகவான் மட்டும்தாங்க. நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம், மற்றவங்க எல்லா கிரகங்களும் புரியுதுங்களா? பிரபஞ்சத்தோட ஒளி நிறம், உயிர் அனைத்துக்குமே மூலதுரமாக இருக்கிறது சூரிய பகவான் தான். இதனால தான் நம்ம ஜாதகத்தில் சொல்லுவோம், சூரிய பகவானை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஜோதிட ரீதியாக ஆத்மகாரகன்னு சொல்லுவோம். ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய பகவான் அப்படின்னாவே அரசர், சந்திரன் அப்படின்னாவே மந்திரி, மற்ற கிரகங்கள் எல்லாருமே அமைச்சர்கள். இப்போ ஒருத்தருடைய ஜாதகம் அப்படிங்கிறது என் கையில் வர்றப்ப ஒவ்வொருத்தர் நல்ல பொறுப்புகளோட, அதிகார தோரணையோட, ஆரோக்கியத்தோட நல்லா செழிப்பாக வாழணும் அப்படின்னா சூரிய பகவானினுடைய நிலை ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாங்க. ஒருவேளை ஒரு ஜாதக கட்டத்தில் சூரிய பகவானியோட நிலை அப்படிங்கிறது வலுவாக இருந்துச்சு அப்படின்னா பொறுமையான வாழ்க்கை அமையுங்க. அவருக்கு பேரு, புகழ், அரசியல் அதிகாரம், ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக அமையும். இப்போது சூரிய பகவான் எப்படி உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய அளவுக்கு பிரகாசமான அமைப்பில் இருக்காரோ அதே போல தாங்க சூரிய பகவான் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு சொந்தக்காரர் பேரு, புகழ் உலகத்துக்கே தெரியக்கூடிய அளவுக்கு பிரபலமாக இருப்பார். புரியுதுங்களா? இப்போ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த ராசியில் பூரண வலிமையோடு இருக்காருங்க. இதனால சிம்ம ராசிக்கு தலைமைத்துவம், தைரியம், நேர்மை, நீங்கள் விஐபிகளாக வலம் வர்றது, புகழ் எல்லாமே கிடைக்கும்.
அரசியல், நிர்வாகம், சட்டம், கலை, விளையாட்டு இந்த மாதிரி துறைகளில் சிம்ம ராசிக்காரர்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் துறைகளில் வெற்றி இருக்குது. சூரியன் வலுவாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆத்ம பலம் அதிகமாகும், தெய்வ அருள் அதிகமாகும். இப்போ பொதுவாகவே பணக்காரங்களுக்கு யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தாராள மனசு இருக்காது, கொடுக்கறதுக்கு மனசே வராது. ஆனால் சிம்ம ராசிக்காரங்க பணக்காரங்களாக இருந்தாலும் தாராளமான மனசு கொண்டவங்க. அரசு என்னங்க பண்ணுறாங்க, தன்னை நாடி வந்தவங்களுக்கு பொன் பொருள் எல்லாமே அள்ளி கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி தான் சிம்ம ராசிக்காரங்க தங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை, தாங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயங்காதவங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு சிம்மத்துக்கு பொருத்தமாகுங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நவபஞ்ச ராஜயோகத்தினால ஒரு நல்ல மாற்றத்தை உங்களை சொல்ல வந்திருக்கேங்க. 30 வருஷத்துக்கு பின்னாடி உருவாகக்கூடிய நவபஞ்ச ராஜயோகத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுன்னு சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க கொடி கட்டி பறக்கக்கூடிய அளவுக்கு பேரு புகழோடு இருக்க போகிறீங்க. எதனால ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இடத்த வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கிரகங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாள் கணக்கில், மாத கணக்கில், வருஷ கணக்கில், ஏன் பல வருட கணக்கில் கூட ஒரு முறையெல்லாம் வந்து இடத்தை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதில் வந்து பெரும்பாலும் அதிகபட்சம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு நேரத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சரிங்களா? அவருக்கு அடுத்தபடியாக குரு பகவான். வருஷ கணக்கில் வருஷத்துக்கு ஒரு தடவை இடம் மாறக்கூடியவர். ஸோ அந்த வகையில் ராகு கேதுன்னா அவங்க வந்து நிழல் கிரகங்கள். இவங்க வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்குவாங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் 18 மாதங்கள் எடுத்திருக்கக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. இப்போ சிம்ம ராசி யோசிப்பீங்க, ஏமா எனக்கே அஷ்டம சனி போய்கிட்டு இருக்குது, எனக்கு என்ன நல்லது நடக்க போகுது, அதுவும் யாரால் எனக்கு நல்லது நடக்க போகுது, கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அதிபதி கூட நீங்கள் வந்து அஷ்டம சனின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த சனி பகவானினுடைய சேர்க்கை எந்த இடத்துல நிகழுது தெரியுங்களா? புதன் பகவானினுடைய வீடான கன்னி ராசியில் இணையிறதன் காரணமாக அப்போது கன்னி ராசியில் தான் புதன் பகவான், சூரிய பகவான், சனீஸ்வர பகவான் இவங்க 3 பேரோட சேர்க்கையினால் இந்த நவபஞ்சம ராஜயோகம் உருவாகுதுங்க. இந்த சுபயோகத்தினால 30 வருஷத்துக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நவபஞ்ச ராஜயோகத்தினால சிம்மத்துக்கு சிரமங்கள் எல்லாமே விலக போகுதுங்க. நீங்கள் பேருக்கு ராஜாவாக இருந்த காலம் போய் உண்மையிலேயே ராஜா போல வலம் வர போகிறீங்க. அந்த அளவுக்கு நேரம் காலம் உங்களுக்கு சிறப்பாக மாறப்போகுது. தொழில் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றத்தை அனுபவிக்க போகிறீங்க. வேலையில் இருக்கீங்களா, திட்டங்களை சரியான இடத்துல முடிச்சு காட்ட போகிறீங்க.
மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளை பெற போகிறீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த ராஜயோகத்தால் உங்களுக்கு பொருத்தமான நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதையோட புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதுவே தொழில் செய்கிறீங்க, வணிகம் பார்க்குறீங்க அப்படின்னா முடிக்கவே முடியாதுன்னு நினச்ச வேலையை கூட சரியாக முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு சிறந்த காலகட்டம். அதே மாதிரி உங்களுடைய தலைமைத்துவம், உங்களுடைய நிர்வாகத்திறன் எல்லாமே வலுவாக இருக்க போகுது. பல்வேறு ஒப்பந்தங்கள்லேருந்து லாபத்தை பெறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. இதில் புதிய வியாபாரத்தை தொடங்குறதுக்கு கூட இந்த காலம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சொல்லப்போனால் இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறிது காலத்திற்கான பலன் கிடையாதுங்க. 2-3 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதீத நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த ராஜயோகமானது நேர்மறையான பலன்களை அளிக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் பல்வேறு வழிகளில் திடீர்னு பண வழிகளில் பல வழிகளில் பல நிலைமைகள் உங்களுக்கு பணம் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வந்து ஆரோக்கியம் பாதிக்கும். ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதை மட்டும் எப்படியாவது தடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா ரத்த அழுத்தம், மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் இந்த ரெண்டு விஷயங்களையும் வந்து கவனமாக வச்சுக்கணுங்க. ஸோ இதெல்லாம் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? ஆரோக்கியத்தை சீர்படுத்தணும் அப்படின்னா யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். அனுதினமும் சூரிய பகவானினுடைய நமஸ்காரம் செய்கிறது சிம்மத்திற்கு என்றைக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி ஆன்மீக யாத்திரைகள் போகிறது, ஆன்மீக அனுபவங்கள் அதிகமாக கிடைக்கும். மலைப்பகுதி, தீர்த்த யாத்திரை இது எல்லாமே உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களை சுற்றியுமே நல்ல மக்களுடைய இணைப்பு வந்து சேருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீரம், தைரியம், தலைமைத்துவம் இது எல்லாமே மக்கள்கிட்ட பாராட்டுகளை பெற்று கொடுக்குங்க. சனீஸ்வர பகவானினுடைய இணைவு அப்படிங்கிறது உழைப்பின் மூலம் சிம்ம ராசியின் புகழை உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்த போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சூரிய பகவானுக்கு ஆத்திய இருதயத்தை பாரணாயம் பண்ணுங்க. சனி பகவானுக்கு திருநள்ளார் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றது, ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானுக்கு நீர் படைத்து அவரோட அருளை பெறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. முக்கியமான நேரங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய உதயம், சூரிய ஓரை வந்து நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் சனி ஓரை அப்படிங்கிறது எப்போவுமே செட் ஆகாதுங்க. ஸோ இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு எந்த காரியங்களை வேணால் செய்யுங்க, நல்லது நடக்கும். விரத நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருக்கிறது நல்லதுங்க. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் சனி பகவான் அப்படிங்கிறவர் யார்? சூரிய பகவானினுடைய புத்திரர், ஆத்திய கசப்பு முனியுடைய மகன் ஆதித்யன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சனி பகவான் வந்து கர்ம தாழ்மை ஒழுக்கம் இதுக்கு எல்லாமே அடையாளம் கொடுக்கக்கூடியவர். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அகந்தையுடைய அடையாளம் அரசன். அப்போது அப்பா புள்ள உறவு இந்த ரெண்டு பேருக்குமே வருது. சூரியன் ஆனாலும் சனி பகவான் சூரியன் பகவான் நட்பு கிரகங்கள் கிடையாது, எதிரெதிரானவங்க தான். சூரிய பகவான் நல்லதை கொடுத்தார் அப்படின்னா அந்த இடத்துல சனி பகவான் உங்களுக்கு சோதனையை கொடுப்பார். பொதுவாகவே இப்போ நம்ம கலியுகத்தில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இப்போ அப்பா அம்மா அப்படின்னாவே அப்பா மகள் உறவு சிறப்பாக இருக்கும். அப்பா மகளுடைய உறவு எப்போவுமே ஒரு மாதிரி ஏட்டிக்கு போட்டியாக சஞ்சை சச்சரவோடு தான் இருக்குங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் சூழல்கள் மாறுறப்ப சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தாங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நான் வரக்கூடிய நாட்கள் சப்போர்ட்டிவாகவே இருக்குதுங்க.
காலபுருஷனுக்கு 5வது வீடு நீர், நிலம், நெருப்பு, காற்று தத்துவத்தில் நெருப்பை குறிக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. நெருப்பு எப்படி சுத்தமானதோ அதே போல தான் மாசு மறு இல்லாத குணங்கள் கொண்டவங்க. தப்பு தண்டா பண்ணுறதுக்கு தெரியவே தெரியாது, சூதுவாது தெரியாது. இப்போ 1 கோடி ரூபாய் கொடுக்குற அந்த இடத்துல போய் சொல்லு அவங்கள கெடுத்துடு அப்படின்னு சொன்னாலும் கூட பணத்தை பாரு உன்னைய பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போகக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஸோ பணத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது, மனசு தான், பாசம்தான், அன்பு தான், உண்மைதான்னு இது மட்டும் சிம்மத்துக்கு பொருத்தம்ங்க. சிம்மத்தை யாருக்குமே பிடிக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு கர்வம் அதிகம். இப்போ சிம்மம் அப்படின்னாவே நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்வோம் அப்படின்னா அரசன்னு சொல்லுவோம். அரசனுடைய குணம் என்ன? கொடை கொடுத்து உதவுறது, தன்னை நம்பி இருக்கவங்களை பாதுகாக்கிறது. அரசன் என்ன பண்ணுவார்? தன்னோட நாட்டை பாதுகாப்பாக வச்சுக்கிறது தானே அரசனுக்கான குணம். ஸோ அப்படி தான் இந்த சிம்ம ராசி உங்களுக்கு நண்பர்களாக இருக்காங்க, வீட்டில் உடன்பிறப்புகளாக இருக்காங்க, அப்பாவாக இருக்காங்க, அம்மாவாக இருக்காங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர்களாகவே இருந்தாலும் சரி, அவங்களுக்குமே பாதுகாப்பு உணர்வுக்கு இந்த சிம்ம ராசி பொறுப்பாளிகளாக இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா அதை தன்னால் இவங்களுக்கு வந்து சேரும். பதவிகள், பட்டங்கள், புகழ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த திறமை இருக்கிற இடத்துல தான் திமிரு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஆணவம் அப்படின்னு சொல்லி மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த திறமைக்கு ஏற்ற ஒரு திமிரு. சிங்கம் அப்படின்னா அது கர்ஜித்து நின்னாதான் நல்லாயிருக்கும். அது போல தான் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படி கொஞ்சம் வார்த்தைகளை தூக்கலாக பேசினாதான் சிறப்பே. அது மற்றவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா என்னங்க பண்ண முடியும்? ஓகேங்களா? ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து நீங்கள் பெருமைப்பட்டுக்கணுங்க.
அதாவது புலி இழைச்சா பூனைக்கு கூட கிண்டல் பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த போல தாங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்து போகிற வாரவெல்லாம் அட்வைஸ் பண்ணுறான், போகிற வாரவெல்லாம் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறான். என்னமோ இவங்கெல்லாம் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒளியேற்றுற மாதிரியும் இவங்களால தான் ஒரு 10 ரூபாய்க்கு நம்ம சாப்பிட்ற மாதிரியும் ஒரே பில்டப் கொடுப்பாங்க. ஒரு கஷ்டம்னு ஒரு 10 ரூபாய் கேட்டு பாருங்களேன், யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்பப்போ வந்து வேக்கான மட்டும் பேசுவாங்க. நீ அப்போ சம்பாதிச்சியல்லப்பா, அப்போ இப்படி பண்ணியிருக்கலாமே, அப்படி இருமா இப்படி இருமான்னு பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை. ஆனால் சிம்மம் வந்து தான் முன்னாடி ஒருத்தன் கஷ்டப்பட்டால் கடன் வாங்கி கூட கொடுக்கக்கூடிய அமைப்பே இவங்கக்கிட்ட இருக்குங்க. பெரும்பாலும் சிம்மத்துடைய கஷ்டம் சூழ்ச்சிகளால் தான், அன்பால் தான் ஏமாந்துருப்பான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, தலைகீழாக மாறப்போகும் ஒரு உறவுன்னு போட்டிருக்கு இல்லையா. உங்களுக்கு இனி என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நடக்கும், ஒரு உறவு வந்து உங்களை விட்டு பிரிய போகுதுங்க. இத்தனை நாளாக உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்த ஒரு உறவு தாங்க. நீ யாரம்மா அடித்து சொல்கிறேன்னு போட்டிருக்க, அதாவது ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தாங்க இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்கிறான். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மண்ணில் இருக்காங்கன்னே தெரில, மற்றவங்க பேசுகிறத நம்ம வந்து பேசுகிறோமா. இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னா, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஜோதிடம்னா என்னன்னு தெரியல, நம் வாழ்க்கைக்கான வெளிச்சம் எங்கே அப்படிங்கிற ஒரு தேடல் கூட இல்லாதவங்க இந்த மாதிரி பதிவுகளை தேடி வராதிங்க. இது தப்பாக இருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது ஜோதிடம்னா என்னன்னு தெரியுங்களா? மற்றவங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடிய அமைப்பு தான். காரணம் இல்லாமல் நாங்கள் அந்த பதிவை செய்யலைங்க. காரணம் இல்லாமல் உங்களுக்கும் இந்த பதிவு கண்ணில் படாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கும். இல்லை எதிர்காலத்தில் ஏதாவது உங்களுக்கு நல்லது வருதா, அதை எப்படி பயன்படுத்தணும், ஏதாவது கெட்டது வருதா, அதிலிருந்து எப்படி ஒதுங்கி நிற்கணும், அதே போல் நம்ம தெய்வத்தை எந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே எல்லா தெய்வங்களும் செட் ஆகாது இல்லையா? நம்மளே சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பழனிக்கு போவாங்க, ஒரு சிலர் வந்து தொடர்ந்து திருப்பதிக்கு போவாங்க, புரியுதுங்களா? ஸோ எல்லாருக்கும் திருப்பதி பெருமாளை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா செல்வ செழிப்பும் மேலோங்கும் அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்ட நிறம் வேறு வேறு இருக்குது. உங்களுடைய அப்பா அம்மா வேறு, நீங்கள் பிறந்த இடம் வேறு, தொழில் வேறு, உங்களுடைய பிறப்பின் நேரம் வேறு. ஒரு நாளைக்கு எல்லா லக்னமும் 2-2.5 மணி நேரம் கடந்து தாங்க வருது, புரியுதுங்களா? ஸோ நீங்கள் பிறந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு லக்னத்தில் இருந்திருக்கும், அடுத்த 2 மணி நேரத்துக்கு வேறு லக்னத்துக்கு மாறி இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் எல்லா விதங்கள்லையும், அதாவது தனிப்பட்ட ஜாதகத்துடைய கணிப்பு வேறு, நம்ம சொல்லக்கூடிய பொதுவான பலன்கள் வேறு, புரியுதுங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது 75% சத்தியமாக உங்களுக்கு செட் ஆகுங்க. மீதி 25% அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் மாற்றத்தை கொடுக்கும். 1% மாறினா கூட மொத்தமாகவே மாறி போகுங்க. புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு நொடியில் நமக்கு கூட ஓடுறவர் முன்னாடி போயிட்டாரு, நம்ம ஒரு நொடி பின்னாடி போகிறோம். அப்போ நம்ம ஜெயிச்சோமா அவர் ஜெயிச்சாரா? ஒரு நொடி தானே, நம்மளையும் சேர்த்து ஜெயிச்சோம்னு சொல்ல வேண்டியது தானே, சொல்ல முடியுமா? கிடையாது. ஸோ அந்த ஒரு நொடினாலும் அவங்களுக்கு தானே வெற்றி. ஸோ அது போல தாங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா என் கையில் உங்கள் ஜாதக கட்டம் இல்லை. அந்த ஜாதக கட்டம் இருந்துட்டால் நாங்கள் அழகாக 9 நவக்கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுடைய மண்டலம் இப்போ வந்து எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, இப்போ நடக்கக்கூடிய பெயர்ச்சி என்ன, எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு முழு பலன்களை அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது சாதாரணமாக நீங்கள் சொல்கிறீங்க நான் சொல்கிறதெல்லாம் கிடையாதுங்க. சிவபெருமான் விநாயக பெருமானுக்கு கொடுத்தாரு. விநாயக பெருமான் 18 சித்தர்களுக்கு அருளியது அவங்க கிட்ட இருந்துதாங்க எங்களை போன்ற அடுத்தடுத்து சேரக்கூடிய விஷயம்தான். புரியுதுங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டர் போல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை செய்யணும். பெருசாக நீ வந்து டாக்டர்லாம் கம்பேர் பண்ணிக்காத, அவர் உயிரை காப்பாற்றுறாரு, நீ என்ன பண்ணுற? ஆன்மீகமும் அப்படிதாங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு பயப்படுறீங்க, குரு பெயர்ச்சி நடக்குது, ஏதாவது நல்லது நடக்குமான்னு யோசிக்கிறீங்களா? ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுறீங்க? ஏன்னா அவர் வந்து நம்ம ஜாதகத்தில் வருஷம் உட்காந்துருவார். ஓகேங்களா? ஸோ இந்த 2.5 வருஷத்துலையும் நல்லது கெட்டது நம்ம எல்லாத்துக்குமே சுற்றி இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே புரிய வச்சிருவார். ஸோ நன்மையை தீமையை பிரித்து காட்டக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு இருக்குதுங்க. நல்லது நடக்கிறப்ப நம்ம ஏற்றுக்குவோம், ஆனால் தீமைகளை வந்துட்டு நம்ம செஞ்சாலும் தண்டனை தான் நம்மளை சுற்றி இருக்கும். யாராவது செஞ்சாலும் அதுக்கு தண்டிக்கப்படுவாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுல ஒட்டுமொத்தமாக சனி பகவான் அப்படின்னாவே பயப்படுறது, குரு பகவான் அப்படின்னா சூப்பர் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் குரு பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பலனே கிடையாதுங்க. அவரோட பார்வைக்கு தான் பலன் இருக்குது. அவர் பார்வையும் வந்து பார்த்திங்கன்னா சில கிரகங்களினுடைய அமைப்பு, ராகுவோ கேதுவோ ஏதாவது ஒரு அமைப்பு வந்துட்டு அவர் இருக்கக்கூடிய இடத்துலையோ அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள்லையோ இருந்துச்சுன்னா இவர் கொடுக்கக்கூடிய அமைப்பை அங்கே கெடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஜோதிடமில் இருக்குங்க. புரியாதவங்க பேசிடாதீங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்களேன். ஓகேங்களா? நாளும் பொழுதும் நம்மெல்லாம் என்னடா வாழ்க்கை வாழ்கிறோம், எதுக்குடா எந்திரிச்சுக்கிறோம், எதுக்கு தான் விடியுதோ இப்படின்னு ஒரு குழப்பத்தோடவே நம்ம இருக்கோம் இல்லையா? ஆனால் அந்த கஷ்ட காலத்துக்கு ஒரு விடிவு காலம் வர மாதிரி அடுத்த 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகிறாருங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு சுக்கிர பகவான் முன்னாடி வீடு, அதாவது சந்திர பகவானினுடைய வீட்டுக்கு வர்றாரு.
சந்திர பகவானினுடைய வீட்டில் சுக்கிரனுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு யோகந்தாங்க. இப்போ ஒருத்தர் நல்ல காரு, பங்களா, வசதி வாய்ப்பு, நல்ல நிறைவான வாழ்க்கை, குழந்தை குட்டி சிறப்பாக வாழ்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்காருன்னு அர்த்தங்க. இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவர் எதுக்கு சொந்தக்காரர் அப்படின்னா அன்புக்கு, கலைக்கு, ஆடம்பரத்துக்கு, அழகுக்கு, உறவுகளுக்கு, பொருளாதாரம், வண்டி வசதி, வாகனம், குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே இவரோட அனுகிரகம் தாங்க. இவரோட அனுகிரகம் இருந்தால் தான் அது நிலைக்கும். இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா வந்து சுக்கிரன். இவர் ஒரு நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னா அங்கே வந்து அன்பு வளருங்க, செல்வம் வளரும், கலை படைப்பாற்றல் எல்லாமே வெளிப்படும்னு சொல்லுவாங்க. எனக்கு இருக்க திறமைக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும்ப்பா, ஏதாவது ஒன்று பண்ணி நான் மேலே வந்துடுவேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடிய இடத்துல கூட சுக்கிரனுடைய தடை இருக்கும். ஸோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இவர் வந்து மனசு வைக்கணுங்க. ஸோ இவர் இப்போ கடகராசியில் பயணம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு மனசு வச்சிருக்காரா இல்லையா? கண்டிப்பாக சுக்கிர பகவானினுடைய அவரோட அருளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. வெளிநாட்டுக்கு பறந்து போவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல தான். அதாவது சிம்ம ராசி உங்களுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இப்போ சுக்கிர பகவான் அமர போகிறாருங்க. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3க்கு உரியவர். அதே போல் தைரியத்துக்கும் வீரியத்துக்கும் உரியவர். இப்போ இவர் 12ஆம் இடத்துல போய் அமர்றாரு அப்படின்னா இவர் கொடுக்கக்கூடிய பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக நிறைவேறுங்க. குறிப்பாக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டில் தொழில் பண்ணணும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான செயல்பாடுகளுமே உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். இதோட வாய்ப்புகள் வரும். தூரதேச பயணங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. தகவல் தொடர்பு துறை, நெட்வொர்க் துறை, இதில் இருக்கவங்களுக்கு எல்லாமே கூடுதல் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ புதன் பகவான் கூட சுக்கிர பகவான் இணையறதால வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். 10க்குரிய சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால எதுக்குமே நீங்கள் பயப்பட வேணாம். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியே விரயஸ்தானத்துக்கு போய் அமர்றதுனால அலைச்சல், கடின உழைப்பு, டென்ஷன் இது எல்லாமே அதிகமாக இருக்குங்க. ஆனால் எதுவுமே உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காது. ஏன் அப்படின்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காருங்க. அதனால நீங்கள் கவலையே படணுங்கிற அவசியமே கிடையாது. சுக்கிர பகவான் அந்த இடத்துக்கே போனாலும் புதன் பகவான் அப்படிங்கிறவர் சுக்கிர பகவானோட இணைவின் காரணமாக உங்களுக்கு அங்கே சாதகத்தை ஏற்படுத்துவார். இது மட்டும் இல்லைங்க, நான் ஆல்ரெடி ஒரு வேலையில் இருக்கேன், போதுமான வருமானம் இல்லை, நான் ஆல்ரெடி வேலை பார்த்துட்ருக்கேன், அது எனக்கு திருப்தியை கொடுக்கல, இப்படி சொல்லக்கூடிய கூடுதலான ஒரு